வழிகாட்டியாக ஒரு சிறந்ததோ கடவுளாக அவரையும் வணங்கி உலக உத்தம தலைவன் இந்திய நாட்டு மக்களுக்காக போரிட்ட ஒரு இந்திய சுதந்திர தியாகி தெய்வீக திருமகன் பசுமன் தேவர் அந்த ஐயாவை திருமணாரை வணங்குவதற்காக நூற்றி பதினெட்டாவது தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு நான் சார்ந்த அகில இந்திய பசுமூல் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய மாநில மாவட்ட ஒன்றிய கழக பொறுப்பாளர்களுடன் நாளை காலை சுமார் ஒம்பது மணி அளவில் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வராக வரப்போகும் முதல்வர் அவர்கள் தலைமையிலே எங்கள் கழகத்தின் சார்பில் அகில இந்திய பசு முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்படுகிறது அதைத் தொடர்ந்து எங்களுக்கான அகில இந்திய பசு முன்ன கழகத்திற்கான நேரம் அரசு சார்பில் பத்து முப்பதற்கு அரசு சார்பில் நேரம் ஒதுக்கியிருக்கிறார்கள் அந்த நேரத்தின் அதிப அடிப்படையிலே என்னுடன் என்னுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் தேவர் திருமணரை தரிசனம் செய்ய உள்ளோம் நாளைக்கு நாளை எங்களுடைய ஐயாவிற்கு பசு லட்சக்கணக்கான பேரில் லட்சக்கணக்கான எங்குல மக்களுக்கு தேவர் திருமணார் ஆசியுடன் அன்னதானம் வழங்க உள்ளோம் அதைத் தொடர்ந்து நாளை நாளை முதல்வர் இடத்திலே உத்ராமலிங்க தேவர் ஐயா பேரில் தென் தமிழகத்தில் அனைத்து சமூக மக்களும் பயன்பெறும் வகையில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம் அதே தொடர்ந்து அதே தொடர்ந்து கள்ளர் மரவர் அகமுடையர் இந்த மூன்று பிரிவுகளையும் உட்படுத்தி தேவரா அரசாணை தேவரிடம் என்ற அரசாணை வெளியிட வேண்டும் என்ற இரு கோரிக்கைகளையும் நாங்கள் முதலிடத்தில் கோரிக்கை வைக்க

அந்த அடிப்படையில் தான் பாராளுமன்றத்திலேருவசை நிறுவப்பட்டுள்ளது வெற்றி தோல்வியை எடப்பாடி பழனிசாமி மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பரிந்துரைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இந்த நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க கடந்த ஆட்சியில அவர் நாலு ஆண்டுகள எடப்பாடி அவர்கள் ஆட்சி ஆண்டார்ல ஒரு டிஎன்டி சான்றிதழ் எங்களுக்கு அவரால் கொடுக்க முடியல தேவர் பேருக்கு அவர் பேருக்குறாரா எங்க தேவர் மக்கள் ரொம்ப விழிப்புணர் எல்லாருமே தெளிவோட இருக்கிறாங்க யார் இந்த தமிழகத்தை ஆள வேண்டும் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும் நிச்சயம் எடப்பாடி அவர்களுடைய அந்த சடுகுடு விளையாட்டு எல்லாம் எங்கள் தேவரிடத்தில் ஈடுபடாது அவர்களையும் அவரும் போட்டோக்கு மாலை போடுறாரு மேடையில் தேசிய தெய்வம் முன் பேசுறாரு இந்த அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க பசுமூன் உத்ராமலிங்க தேவர் திருக்கரத்திலே வந்து அந்த மண்ணுக்கே வரவில்லையே அப்ப அவர் எப்படி அரசியலை தான் கருத முடியும் இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கட்டும் எத்தனையோ கட்சிகள் கொள்கை ரீதியாக வேறுபட்டு இருந்தாலும் அனைவரும் வந்து இன்றைக்கு அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி என்ற அடிப்படையிலே அவர் பசுமுன்னாரே வணங்க வருகிறார்கள் இதை விஜய் அவர்கள் செய்ய தவறிவிட்டார் இன்னொன்று நீங்கள் நன்றாகவே தெரியும் இந்த நாங்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு நாங்கள்லாம் கொடுக்கக்கூடிய காரணம் ஒன்றே ஒன்றுதான் திராவிடத்தினுடைய தமிழக தலைவர் திரு டாக்டர் கலைஞர் அவர்களால் இன்று தமிழகத்தில் அதிக தேவர் சிலை உருவாக்கப்பட்டது என்பது வரலாறு அதன் அடிப்படையில் நாங்கள் திராவிட முன்னேற்றம் கழகம் இருபத்தி ஆறு நீங்க ஏற்கனவே கருணாஸ் தேவர் முன்னெடுத்து போறோம்னு ஒரு பேட்டி சொல்லியிருந்தீங்க இது திமுகவோட கூட்டணியாக நிற்பீங்களா இல்லை அது அதை பற்றிய நிலைப்பாடு என்னவாக திராவிட முன்னேற்ற கழகத்தை என்னுடைய கூட்டணி கடிதத்தை நாங்கள் ஏற்கனவே ஆதரவு கடிதத்தை முதல்வர் இடத்துல நாங்கள் கொடுத்து விட்டோம் அதன் அடிப்படையிலே தென் தமிழகம் முழுவதும் குறிப்பாக முக்களத்துவர் சமூகத்தை நாங்கள் சென்றுகின்ற கிராமங்களெல்லாம் அரசு சார்ந்த நல்ல விஷயங்களை நாங்கள் எடுத்து வரைக்கிறோம் இப்போ பசுமணி தேவர் திருமணருடைய இந்த விழாவை ரொம்ப சீரு சிறப்புமாக அமைச்சர்கள் பண்ணுறாங்க நம்ம அண்ணன் பண்ண பண்ணுறாங்க தங்க என்ன பண்ணுறாங்க காதர் பாஜக முத்துராமணி என்ன பண்ணுறாரு தென் தமிழகத்தில் மையப்படுத்தியுள்ள அனைத்து அமைச்சர்களுமே இதில் தீவிரமாக பசுமுன்னார் மேல உள்ள மரியாதையில் தான் தீவிரமாக இது இது போல் அரசு விழாக்களை சிறப்பாக பண்ணுறாங்க மக்கள் வந்து ரொம்ப அதாவது ஒரு ஒரு தெய்வத்தை வணங்குவது போல் ரொம்ப எளிமையாக பழனைக்கு காவடி எடுப்பது போல இன்னைக்கு ஐயாவை வணங்க வராங்க அதுக்கான ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சூழலை உருவாக்குனது தமிழக அரசு தான் இந்த கூண்டு வந்து எல்லா தரப்பு மக்கள் பற்றிலும் ஒரு கேள்வியா இருக்குது நீங்க தமிழக முதல்வர் பார்த்து இந்த கூண்டு அகற்றுவதற்கான அதுக்கு ஏற்கனவே கலெக்டர் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்